இன்று திங்கட்கிழமை ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் இரவு ஆறு மணி. இன்று பேசுவதற்காக நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அக்னி நட்சத்திரம். பொதுவாக இந்த ஏப்ரல் மே இந்த ரெண்டு மாதத்திலையும் கோடை வெயில் சுட்டெரிக்கும், இப்படிதான் சொல்லுவாங்க எல்லாருமே. கோடை வெயில் சுட்டெரிக்கும் என்று சொல்வார்கள். தலையில் கேப் அடிச்சுக்கிட்டு போவாங்க, வெயிலில் போக மாட்டாங்க. தண்ணி நிறையா எடுத்துக்கிட்டு போங்க அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு மாதத்துலேயும் எல்லா விதமான ஜூஸும் நல்ல கலேபரமாக வியாபாரம் ஆகும். தர்பூசணி, அது ஆரஞ்சு ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு, மோர், சர்பத்து என பல வகையான குளிர் பானங்களை அவர்கள் குடித்து போவார்கள். அது மட்டும் இல்லாமல் கரும்பு ஜூஸ், கரும்பு ஜூஸும் நல்ல வியாபாரம் நடக்கும். இதெல்லாம் இந்த கோடை காலத்தில் தான். ஆனால் அந்த அக்னி நட்சத்திரங்கிறது இந்த ஏப்ரல் மாதம்தான். ஏன் அதை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறதுல சில உண்மைகள் இருக்குது. பலருக்கு புரியுமோ புரியாதா தெரியல. ஆனால் அதை நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு வியப்பாக கூட இருக்கலாம். சூரியன் ஒரு நட்சத்திரம், அக்னி என்றாலே நெருப்பு. அதனால்தான் அக்னி நட்சத்திரம் என்று மிக மிக சரியாக சொன்னார்கள் சூரியனை. கதிரவன் என்பார்கள், ஆங்கிலத்தில் சன் என்பார்கள். அதனால்தான் அதுக்கு சன் டே என்ற பெயரும் வந்தது. இந்த அக்னி நட்சத்திரம் சுமார் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும். அப்பத்தான் இந்த கோடை காலத்தில் உச்ச உச்சத்தில் இருக்கும். மே ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏப்ரலை விட மே மாதம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சென்னையில் நான் குவைத் நாட்டில் இருந்திருக்கேன். அந்த டயத்துலேயும் வெயில் வந்து ஐம்பது டிகிரி கடந்து போகும்.
ஐம்பத்தி அஞ்சு டிகிரி வரைக்கும் போகும். நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், உணர்ந்திருக்கேன், அந்த ஹீட்டை உணர்ந்திருக்கேன். அப்போ தான் நிறைய வேலைகள்லாம் செய்வாங்க. வேலைகள்லாம் இந்த தொழிற்சாலைகளில் நான் வேலை பார்த்த இடத்துலலாம் சுத்தம் பண்ணி பண்ணுவாங்க. நிறைய வெளிநாட்டிலேருந்து தொழிலாளர்கள் வந்து வேலை பார்ப்பாங்க. அதனால் என் கூட பல பேர் வந்து வியா வந்தாங்க. நான் சுமார் ஒரு ரெண்டரை வருஷம் இருந்தேன். அந்த டயத்தில் அந்த ரியாக்டர் என்று சொல்லக்கூடிய அது மேலே ஏறி அதில் வந்து ஆக்சிஜன் இருக்கான்னு செக் பண்ண சொல்லுவாங்க. ஒரு குழா ஒன்று அனுப்பிச்சி விடுவாங்க. அதை உடச்சி கலர் என்ன வருதுன்னு பார்ப்பாங்க. நீல கலர் வருதா, அப்படியே கலர் மாறாமல் இருக்குதான்னு. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சமயத்தில் வந்து மேலே வந்து ஒரு லிஃப்ட் வழியாக ஏற்றி கொண்டாந்து விடுவாங்க. ரெண்டு இது போகணும், ரொம்ப உயரமாக இருக்கும். ஆனால் ஏணிப்படி தான், இரும்பு ஏணிப்படி தான், அதில் தான் ஏறி போகணும். அப்படிலாம் போயிடுவேன். முகக்கவசம் போட்டுக்கிட்டு போகணும், ஹெல்மெட் இருக்கணும். அப்படித்தான் போய் நான் பண்ணேன். இதெல்லாம் அந்த கோடை காலம்தான். அதே இது ஆகஸ்ட்டு வந்துச்சுன்னா அப்படியே வேர்த்து கொட்டும், ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் பார்த்துருக்கோம். அதனால் இந்த அக்னி நட்சத்திரம் என்பது சூரியன் கதிரவன் பூமிக்கு அருகில் வரும், அதனால்தான் கோடை. இந்த அக்னி அக்னி என்பதே நெருப்பு தான். நட்சத்திரம் சூரியன் வந்து ஒரு நட்சத்திரம் தான். அதனால்தான் அந்த பெயரை சரியாக சொன்னார்கள், அக்னி நட்சத்திரம் என்று. மற்றவெல்லாம் சொல்லுவாங்க, சூரியன்பாங்க, கதிரவன்பாங்க, ஏதேதோ பேரெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சரியான பெயர் அக்னி நட்சத்திரம் தான். அக்னி நட்சத்திரம். அக்னியை வைத்து அந்த வேத காலத்தில் தெய்வமாக மதித்தார்கள் சூரியனை, சன் காட். பல இடத்துல சன் காடு இருக்கு. கும்பகோணத்திலே கூட இருக்கு, சென்னைக்கு பக்கத்திலே இருக்கு. ஞாயிறு என்ற கோயில் இருக்கு. கும்பகோணம் பக்கத்தில் சூரிய பகவான் என்ற கோயில் இருக்கிறது, சூரியனார் கோயில். அதுபோல் குவைத்துலேயும் ஒரு சன் டெம்பிள் இருந்தது. நான் பார்த்துருக்கேன், நேரில் போயிருக்கேன். சன் அதாவது குவைத் நாட்டு நான் போயிருந்தப்போ, குவைத்து இல்லை, பெரு நாட்டிற்கு போயிருந்தப்ப அந்த சன் டெம்பிள் போய் பார்த்துட்டு வந்தேன். இதெல்லாம் சன்னை வைத்து தான் மணற்கடிகாரம், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கலாம், மணல் கடிகாரம், அதை வச்சு தான் கடிகாரத்தையே தயார் பண்ணாங்க. அதுபோல் பல இடங்களில் இது கும்பகோணம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் கூட ஒரு சன் கிளாக் என்று வைத்திருந்தார். எனது நண்பர் கணேஷ் அது எங்கே இருக்கிறது பார்த்து சொல்லு என்றார். அது போலத்தான் கும்பகோணம் அருகாமையிலே ஒரு பழைய மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் சொல்லக்கூடிய வேற ஒரு பாதை இருக்கிறது. அதில் கும்பகோணம் அருகாமையில், அதாவது காவிரிக்கு வடகரையில் அந்த கோயில் அமைந்துள்ளது. சிவன் சிவன் கோயில் தான். அதில் வந்து ஒரு கிளாக் வைத்திருப்பார்கள். அது சூரிய வெப்பத்தினால் அது நகரும், நேரத்தை காண்பிக்கும். அப்படியெல்லாம் நண்பர் சொன்னார். அண்ணா நான் போயிருந்தேன், இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கும்பகோணம் போயிருந்தேன். நான் எதையும் போய் சுற்றி பார்க்கல, அப்படியே பார்த்துட்டு வந்தது தான் எனக்கு தெரியும். இதெல்லாம் அந்த அக்னி அக்னி நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள் தான். அதனால தான் இதை ஒரு பதிவாக பண்ணணும். நானும் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் போட்டேன். அதை இப்போ ஒரு வீடியோவாக பண்ணணும், என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்துக்காக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். வீட்டிற்கு போன பிறகு அதை பதிவாக மாற்றிவிடுவேன். அக்னி நட்சத்திரம், அக்னி அக்னி என்ற பெயரில் சிலரால் சிலருடைய பெயரும் இருக்கிறது. சிலர் தன் பெயரையே அக்னி என்று வைத்துள்ளார்கள். எனவே அக்னி நட்சத்திரம் காலம் நாம் எப்படி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், என்ன என்ன குடிக்க வேண்டும், இந்த கோடை வெயிலில் வெளியே போக வேண்டும் என்றால் குடை எடுத்து போவது நல்லது, தண்ணீர் எடுத்து போவது நல்லது, மற்ற குளிர்பானங்களை மிதமான குளிரில் சாப்பிடுவது நல்லது. இல்லை என்றால் உடனே சளி பிடிச்சிக்கும். லெமன் வாட்டர் ரொம்ப நல்லாயிருக்கும், ஐஸ் போட்டு கொடுப்பாங்க, அது குடிக்கலாம். அதை விட சிறந்தது மோர் தான். மிக மிக சிறப்பான ஒரு குளிர்பானம் என்றாலே மோர் தான். எனவே அதையெல்லாம் நாம் பயன்படுத்தினால் கூடிய வரை இந்த கோடை காலத்தை நாம் சமாளிக்கலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.